Location, quality, the best. Price, lowest.
Stepstone presenting luxury two B H K Thinnai apartment, just sixty-nine lakhs, near Porur, Kattupakkam. Aadi offer, registration free. இந்த பட்ஜெட்ல நம்ம போரூர்ல சான்ஸே இல்ல.
விளிம்பு நிலை மக்கள் கடைசி வரைக்கும் மேல வருது உங்களுக்கு பிடிக்கலையா? பாமர மக்கள் அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க இது வரைக்கும்? உங்களுக்கு ஓட்டு போட்டதை தவிர, இங்க இருக்கக்கூடிய குப்பைகளை அகற்றுவதை தவிர, இங்க சுகாதார இன்மை இருக்கும் பொழுதெல்லாம் இவங்க உள்ள புகுந்து அவங்க உயிரை கொடுத்து வேலை செஞ்சதை தவிர, கொரோனா காலம், வரதா புயல்னு ஒட்டுமொத்த நேரமா வந்து கிட்டத்தட்ட மொத்த தமிழ்நாடு சம்பிச்சு போயிடுச்சு.
நாங்கள் வந்து பதினேழு வருஷமாக வேலை இங்கே செய்கிறோம். பதினேழு வருஷத்தில் சேர்ந்ததில் வெளியே போகணும் ஒன்றாந்தேதி சொல்லிட்டாங்க.
அந்த நேரத்துல பிள்ளை ஆஸ்பத்திரியில இருந்தா பெத்தவங்க உள்ள அனுமதி கிடையாது. பெத்தவங்க செத்துட்டா பிள்ளை வந்து அந்த உடம்பை தொட்டு கூட வந்து பார்க்கல. எத்தனை உடல்களை வந்து ஹாஸ்பிட்டல்ல இருந்த வாணிக்கு அப்படியே டிஸ்போஸ் பண்ணாங்க. மார்ச்சரியில இருந்து அப்படியே எடுத்து கொண்டு போய் நேரடியா சுடுகாட்டுக்கு இடுகாட்டுக்கு கொண்டு போனாங்க இல்லையா? அப்போ அந்த சூழல்ல உறவுகள் கூட வந்து நிக்காத பொழுது ரத்த சொந்தம் போல வந்து நின்ன உறவுகள் இவங்க தான்.
பாஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி கூட எங்களுக்கெல்லாம் வர்றது உண்டு எல்லா பொம்பளைங்களுக்கு. நாங்க இப்ப வந்தோம், இருபத்தஞ்சு பேர் வந்திருக்கோம். இருபத்தஞ்சு பேருக்கு ஒரே நாள்ல அந்த வெள்ளிக்கிழமை எல்லாருக்குமே ஆச்சு. அப்ப எங்களுக்கு எப்படி இருக்கும்? இன்னைக்கு நான் அஞ்சு நாளா எங்களுக்கு என்ன ஆகுதுன்னு எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நாங்க இதை வந்து நாங்க யாருக்கிட்டையும் காட்ட முடியாது, எங்களுக்கு சொல்ல தெரியல. இருந்தாலும் வெக்கத்தை விட்டு தான் நான் இப்ப இதை சொன்னேன். அந்த மாதிரி இருந்தது. வயிறு வலி வரும் எங்களுக்கு.
தயவு செஞ்சு
வயிறு வலி வந்தா நாங்க என்ன பண்ணோம்? இந்த ரோட்ல எல்லாருமே எங்க ஆம்பளைங்களுக்கு கூட தெரியாது, எங்க கூட வேலை செய்யும். இப்ப அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கு நாங்க என்ன நிலைமையில இருக்கோன்ட்டு. அந்த அளவுக்கு எங்களுக்கு ஒரு மாதிரி அவங்க பேட் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க, இந்தான்னு வச்சுக்கன்ட்டு. அந்த மாதிரி ஆயிப்போச்சு.
இந்த உண்ணாவிரத்துல இங்கே இருப்போம். அவங்க வெளியே ஓடுனாலும் ஓட மாட்டோம். அதே நாங்க சண்டை சச்சரவு இல்லாம இங்கதான் இருப்போம். என்ன எதுவுமே இல்லாம இங்க இருப்போம். நாங்க உட்காந்து தான் இருப்போம். ஆனா வீட்டுக்கு எங்கேயும் போக மாட்டோம். நாங்க இங்கே இருந்து நாங்க இது பண்ணுவோம். உங்களால முடிஞ்சுதான் நீங்க பாத்துங்க. நீங்க என்ன பண்றீங்களோ பாத்துங்க. எங்களால முடிஞ்சுதான் நாங்க பாத்துக்கிறோம். அவ்வளவுதான்.
டிஎம்கே ஃபெயிலியர்ன்றதை அவங்க ஒத்துக்கணும்.
இது அரசாங்கம், நீங்க ஏதோ வந்து மக்கள் வந்து ரோட்ல உட்காந்துருக்காங்க, அஞ்சு நாள் உட்காந்துருக்காங்க, பத்து நாள் உட்காந்துருக்காங்க, அதுக்கப்புறமேட்டு ஆடு மாடு மாதிரி அரிச்சு துரத்திடலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா இது இதோட பின்விளைவு ரொம்ப மோசமானதாக, கடுமையானதாக இருக்கும். மேயர் பிரியா வந்து உங்களுக்கான வேண்டுகோள், நீங்க வந்து முதலமைச்சருக்காக வந்து கடுமையான உழைப்பு போட்டு கார்ல தொங்கிக்கிட்டுலாம் போறீங்க. ஆனா இந்த மக்களை ஒரு எட்டு வந்து என்னன்னு பார்த்து உங்களுக்கு என்ன பிரச்சனை, நான் முதல்கிட்ட பேசுறேன், ஏன் உங்களுக்கு சொல்ல முடியல? சேகர் பாபுக்கு ஏன் சொல்ல முடியல? உங்களுக்கு எதை பத்தியும் கவலை இல்லை. அந்த எலெக்ஷன் வந்துட்டா போதும், இந்த கடைசி நேரத்துல காசு கொடுக்கறது, மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு கரண்ட் பில்ல பத்து மடங்கு ஏற்றி வச்சிருக்கீங்க. வீட்டு வரி, சொத்து வரி, மின்சார வரி, போக்குவரத்து வரி, உணவு வரி எல்லாத்தையும் ஏற்றி வச்சிட்டீங்க. இன்னைக்கு புதிதாக ஒரு நபர் வந்து களத்தில் நிற்கிறாரு, உங்களுடைய தூக்கத்தை கெடுத்திருக்காரு. அடுத்த மதுரை மாநாட்டில் இதை குறித்து பேசுவதற்கான எல்லா வழிவகையும் இருக்கு. மதுரை மாநாடு இருபத்தி ஒண்ணுல தளபதி விஜய் அவர்கள் இதை களம் இறங்கி இந்த மக்களை அங்க மேடை ஏற்றி பேசக்கூடிய சூழலை உருவாக்குறீங்க. அன்னைக்கு பரந்தூர் மக்களை அழைச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல.
போராட்டத்துல சாப்பாடு தண்ணி இல்லாம குழந்தைங்களோட வந்து இப்படி உட்கார்ந்து அவஸ்தைப்படுறீங்க. கழிப்பிடம் எதுவும் அவங்களுக்கு வந்து அவர் இன்னும் ஏற்படுத்தி கொடுக்கல, கரெக்டுங்களா?
வசதி கிடையாது.
இப்போ இந்த அளவுக்கு ஒரு அரசாங்கம் இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டும் அமைதியா இருக்கு அப்படின்னா, தேர்தல் வாக்குறுதியும் நிறைவேற்ற முடியல அப்படின்னா, ஏன்னா நிறைய பேருக்கு வந்து தெரியல, இதை வந்து ஸ்டாலின் வந்து இங்க வந்து ஒத்துக்கிட்டாரு, உங்களுக்கெல்லாம் வந்து கண்டிப்பா பணி நிரந்தர பணி வந்து ஏற்படுத்தி கொடுப்போம்னு சொன்னதை வந்து இங்க நிறைய பேருக்கு தெரியல, மக்களுக்கும் தெரியல, நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் தெரியல. இப்போ வந்து அவர் சொன்னதை தான் நம்ம கேட்குறோம். அவர் கொடுத்த அந்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றுங்கன்னு தான் நம்ம ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம். அதை கூட அவங்களால செய்ய முடியல. அப்போது டிஎம்கே ஃபெயிலியர்ன்றதை அவங்க ஒத்துக்கணும். இதற்கு விரைவில் ஒரு தீர்வு காண வேணும். அதனால தான் இப்போ அண்ணெல்லாம் வந்து உங்களுக்காக குரல் கொடுக்குறாங்க. கண்டிப்பாக அண்ணெல்லாம் பேசும்போது திமுகவுக்கு அது மிகப்பெரிய அழுத்தமாக இருக்கும். அந்த அழுத்தத்தை தவெக சார்பில், தமிழக வெற்றி கழகம் சார்பில் எந்த அளவுக்கு எங்களால் கொடுக்க முடியுமோ அதை நாங்கள் கொடுக்க முயற்சி பண்ணுவோம்.
அரசாங்கம் உங்களுடைய கோரிக்கை வந்து ஏற்றுக்கல, தொடர்ச்சியா நம்ம இப்படிதான் மெத்தனமா இருப்போம், பின்னாடி வழியிலே வந்துட்டு பின்னாடி வழியிலே போயிருவோம் அப்படின்னாக்கா, இவங்க நீங்க சொன்ன மாதிரி அவங்களுடைய கழிவுகள், ம-, மனித கழிவுகள்ல இருந்து இங்க இருக்கக்கூடிய குப்பைகள்ல இருந்து மொத்தமா எடுத்துட்டு இந்த சுகாதார இன்மை வந்து ரொம்ப மோசமான சூழல் இருந்த பொழுது நீங்க பக்கபலமா நின்று இன்னைக்கு பல உயிரை காப்பாத்தி உங்க உயிரை பணைய வச்சு, இதுல குறிப்பா நான் பார்த்த ஒரு சில பெண்களுடைய கர்ப்பப்பை முதல் கொண்டு எடுத்திருக்க எடு-, எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ட்டு அவ்வளவு பெரிய மோசமான ஒரு சூழலை பாதிக்கப்பட்டோம்.
வயிறு ஆபரேஷன் இவ்வளோ நடந்தது.
ஆ.
இந்த வேலை செய்து அவசரம் போடல விட்டு இவ்வளோ தொழு பியும் மூச்சு
ம். ம்.
இவ்வளோ பெரிய ஆபரேஷன் காலு காலு கொஞ்சிது இவ்வளவோ செய்தோம்.
இல்ல, இவ்வளவு பெண்ணியம் பேசக்கூடிய திமுக சரி, கனிமொழி அவர்களோ திமுக சார்பா எந்த பெண்ணுமே வந்து உங்களை பார்க்கல இல்லையா இது வரைக்கும்?
இல்லை.
சரி, இது அரசாங்கத்துக்கு இது வந்து இது சரியான ஒரு போக்கு கிடையாது, மிகப்பெரிய ஒரு பின்விளைவை ஏற்படுத்தும். ஏன்னா அதிமுக காலத்துல இது இது போன்ற ஒரு தவறை செஞ்சதுனாலதான் திமுகவுக்கு நீங்க வாக்களிச்சீங்க. இப்ப திமுகவும் அதே தவறை செய்துனாக்கா அப்ப தொடர்ச்சியாக இவங்களுடைய
ஆமா உண்மையா எங்களுக்கு அவர் வந்தாருன்னா எங்களுக்கு நல்லது சார். எல்லாருமே போட்டோம், எங்க ஆளுங்க அத்தனை பேரும் அதுதான் பண்ணோம்.
ம். ம்.
ஆனா இப்ப கடைசி எங்களை எல்லாரும் வெளியே
ஆனால் நேற்று வந்து தமிழக வெற்றி கழகம் சார்பில் வந்து உணவு வழங்கியிருக்கிறாங்க, வாட்டர் பாட்டில் கொடுத்துருக்குறாங்க.
ம்.
இப்போ அவங்களுக்கு வந்து மொபைல் டாய்லெட்டும் வந்து அரேஞ்ச் பண்ணுறோன்னு சொல்லிட்டு நம்ம ஆளுங்க அதுவும் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ரைட்டு.
அதுக்குள்ளே இது ஒரு தீர்வு வரணும்.
போனா அந்த பின்பக்கம் தான் சார் போனோம் பாத்ரூம்
ஏன்னா இவங்க போராடிக்கிட்டே இருக்காங்க, நாட்கள் போயிட்டே இருக்குன்னா எவ்வளவு நாள் போராட முடியும்? ஸோ அம்மா ம்
இல்லம்மா, உங்களுக்கு மொபைல் டாய்லெட்னு சொல்றாங்க இல்லையா, வண்டி வரும், அதுல நீங்க டாய்லெட் போற மாதிரியான ஃபெசிலிட்டி ஏற்படுத்துறதுக்கான முயற்சியும் இல்ல, அந்த முயற்சியை இப்ப தவெக சார்பில் எடுக்கிறதாக வந்து இப்ப வழக்கறிஞரும் அதான் சொல்றாரு. தளபதி விஜய் அவர்களும் அது குறித்து வந்து பேசியிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ வந்து உங்களுக்கு என்னென்ன ஃபெசிலிட்டி வேணுமோ, என்னென்ன தேவை இருக்கோ முதல் கட்டமாக அதை கொடுக்கணும். அதற்கு பிறகு வந்து சட்ட ரீதியாக உங்களுக்கு என்னெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ண முடியுமோ பண்ணணும். இன்றைக்கு பொருளாதார சூழல்ல ரொம்ப பின்தங்கி இருக்கிறீங்க. இன்னைக்கு சாப்பாடுக்கான வழின்றது ஒரு விஷயம் இருக்குல்ல, தினம் தினம் சாப்பிட்றது, மூணு வேளை தூங்குறது, இந்த கொசுக்கடியில இருக்கிறது, இதெல்லாம் வந்து மறுபடியும் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பாதிப்பு உடல் ரீதியாக ஏற்படுத்தணும் பொழுது இது அரசாங்கம் நீங்க ஏதோ வந்து மக்கள் வந்து ரோட்ல உட்காந்துருக்காங்க, அஞ்சு நாள் உட்காந்துருக்காங்க, பத்து நாள் உட்காந்துருக்காங்க, அதுக்கப்புறமேட்டு ஆடு மாடு மாதிரி அரிச்சு துரத்திடலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா இது இதோட பின்விளைவு ரொம்ப மோசமானதாக கடுமையானதாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு மக்களும் விளிம்பு நிலை மக்கள். ஏன்னா என்ன கேட்குறேன்னாக்கா, விளிம்பு நிலை மக்கள் வந்து சமூகத்துல மேலே வரவே கூடாது. அவங்களுக்கு அவன் கஷ்டப்பட்டு அஞ்சும் பத்தும் சம்பாரிச்சு மேலே வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பாரிச்சு ஒரு இருபதாயிரம் வந்தவொடனே மறுபடியும் அவன் அஞ்சாயிரத்துக்கு தள்ளுறீங்கல்ல, அப்போ உங்களுடைய நோக்கம் என்னவா இருக்கு? அவன் ச பொருளாதார ரீதியாக மேலே வந்துட்டா உங்களுக்கு கட்சிக்கு வந்து கூட்டம் சேர்க்கறதுக்கு ஆள் இருக்காது. அதானே நீங்க முதல்வர் இருந்தால் நீங்க தான் நம்ம கூட்டம் கூட்டுறீங்க, நீங்க தான் கூட்டம் கூட்டுறீங்க, நீங்க தான் ஓடி ஓடி போய் கூட்டுறது வைக்கிறது பெருக்கிறது எல்லா வேலையும் பாக்குறீங்கனாக்கா
சார், அவர் உணவு திட்டத்துக்கு கூட கால் டைம்ல டிஃபன் பண்றாரு. அவர் சாப்பிட்ட இது அவங்க எல்லாரும் சாப்பிட்டு போது எல்லாரும் நாங்களாம் வாரி போட்டு தான் சார் வரோம். அதை பெருக்கத்தை முன்ன அவர் வரதுக்கு முன்னாடியும் கிளீன் பண்றதை நாங்க தான். திருப்பி அவங்க போயிட்ட பிறகு வாரி போடுறதும் நாங்க தான் பண்றோம். கிளீன் பண்ணி விட்டுட்டு தான் வரோம்.
ம்
இந்த அவங்க மாதிரி வண்டி எடுக்கிறவங்களா எல்லாரும்.
இப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, கலைஞர் ஆட்சியில, இதே திமுகவுடைய கலைஞர் ஆட்சியில ஒரு நிரந்தரம் பண்ணித்தரணும்னு சொல்லி பண்ணி கொடுத்தாங்க. ஒரு குறுகிய ஆட்களுக்கு வந்து பண்ணி கொடுக்குறோம்னு சொல்லி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதையே பதினைந்து ஆண்டுகளா போராடி, கரெக்டுங்களா? அப்பெல்லாம் நீங்க வந்து சின்ன வயசுல வந்திருப்பீங்க. இப்போ உங்களுக்கே வயசாயிடுச்சு, உடல் சோர்வு ஏற்பட்டிருக்கும், நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கீங்க. இந்த பயணத்துல வந்து எவ்வளவு உங்களுக்கு நோய் நொடி வந்திருக்கும், எவ்வளவு நீங்க அதற்காக செலவு பண்ணியிருப்பீங்க. கவர்மெண்ட்ல எந்த நிகழ்ச்சி நடத்தினாலும் காலையில விடிய காலைல ஆறு மணில இருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் உங்க உழைப்பை போட்டிருப்பீங்க. எந்த ஒரு அசிங்க அசிங்கன்னு பார்க்காம மக்கள் பணியா நீங்க இறங்கி இதை
இப்போ அரசாங்கத்திட்ட வைக்கக்கூடிய கோரிக்கை வேண்டுகோள் ஒண்ணுதான், விளிம்பு நிலை மக்கள் கடைசி வரைக்கும் மேலே வருது உங்களுக்கு பிடிக்கலையா? இதுதான் திராவிட மாடல் அரசியா? இதுதான் திராவிட மாடலுடைய லட்சணமான்றது ஒரு கேள்வி எழுப்புறாங்கல்ல. பாமர மக்கள் அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க இது வரைக்கும்? உங்களுக்கு ஓட்டு போட்டதை தவிர, இங்க இருக்கக்கூடிய குப்பைகளை அகற்றுவதை தவிர, இங்க சுகாதார இன்மை இருக்கும் பொழுதெல்லாம் இவங்க உள்ள புகுந்து அவங்க உயிரை கொடுத்து வேலை செஞ்சதை தவிர, கொரோனா காலம் வரதா புயல்னு ஒட்டுமொத்த நேரமா வந்து கிட்டத்தட்ட மொத்த தமிழ்நாடு சம்பிச்சு போயிடுச்சு. அந்த நேரத்துல பிள்ளை ஆஸ்பத்திரியில இருந்தா பெத்தவங்க உள்ள அனுமதி கிடையாது. பெத்தவங்க செத்துட்டா பிள்ளை வந்து அந்த உடம்பை தொட்டு கூட வந்து பார்க்கல. எத்தனை உடல்களை வந்து ஹாஸ்பிட்டல்ல இருந்த வாணிக்கு அப்படியே டிஸ்போஸ் பண்ணாங்க. மார்ச்சரியில இருந்து அப்படியே எடுத்து கொண்டு போய் நேரடியாக சுடுகாட்டுக்கு இடுகாட்டுக்கு கொண்டு போனாங்க இல்லையா? அப்போ அந்த சூழல்ல உறவுகள் கூட வந்து நிக்காத பொழுது ரத்த சொந்தம் போல வந்து நின்ன உறவுகள் இவங்க தான். இவங்க தான் தொட்டு தூக்கி எல்லாத்தையும் பார்த்து அரவணைச்சு குளிக்க வச்சு எல்லாமே செஞ்சு பண்ணக்கூடிய எல்லா வேலையும் பண்ண நபர்களை இந்த குப்பையை தூக்கி எறிகிறது போல வந்து இந்த அரசாங்கம் தூக்கி எறிஞ்சிருக்குனாக்கா இதுதான் திராவிட மாடல் அரசியா? இதுதான் வந்து இந்த சமூக நீதியா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அண்ணன் திருமாவளவன் வந்தீங்க, பேசுனீங்க, போனீங்க, எந்த விதமான அழுத்தத்தை நீங்கள் தமிழ்நாடு அரசு கொடுக்க போறீங்க? இது வந்து அண்ணன் ஒட்டுமொத்தமாக திருமாவளவன் மட்டும் கிடையாது, இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் எல்லாருமே இந்த இந்த சமூகத்துல திமுக, அதிமுக, Congress, கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட், விடுதலை சிறுத்தை, தமுமுக, இந்தியன் முஸ்லீம், திக, வைகோ, வேல்முருகன், அதை தாண்டி இங்க இருக்கக்கூடிய அதிமுக, பிஜேபி, இந்த போடுற எந்த கட்சிக்கும் பாரபட்சம் பார்க்காம இவன் கட்சிக்காரன்லாம் இவங்க யாரும் பார்க்கல. இவங்க வேலை செஞ்சது இவன் இந்த கட்சி அந்த கட்சி இந்த சாதி அந்த சாதின்னு பார்த்து வேலை செய்யாத இந்த சமூகத்தை ஒட்டுமொத்தமா நீங்க புறக்கணிக்கிறது எந்த வகையில் நியாயம்? சாதி பார்க்கல, சமூகம் பார்க்கல, இங்க இருக்கக்கூடிய கட்சியை பார்க்காம உயிரை கொடுத்து வேலை செஞ்ச நபருடைய உழைப்புக்கு மரியாதை கொடுக்காம ஒட்டுமொத்தமாக தூக்கி எறிஞ்சிட்டு எனக்குன்னா நீங்க ஒரு அரசாங்கம் வந்து ஆறு நாள் அந்த பெண்கள் இந்த நடு ரோட்ல உட்காந்துருக்கிறாங்க சார். ஒரு நாள் வந்து நீங்க உட்காருவீங்களா அப்படி? நீங்க உண்ணாவிரதம்னு ஒண்ணு செஞ்சீங்கன்னாக்கா மெரினா பீச்சில் தலைக்கு ஒரு ஏர் கூலரு, காலுக்கு ஒரு ஏர் கூலரு, சுத்திலும் அத்தனை போலீஸ் பாதுகாப்பு, அவ்வளவு பந்தோபஸ்தோட நீங்க உட்காருறீங்களே தவிர விளிம்பு நிலை மக்களை பற்றி கவலைப்படாத ஒரு அரசாங்கம் என்ன அரசாங்கம்? இன்னைக்கு இந்த போதை கலாச்சாரம் என்பது தமிழ்நாட்டுல தலைவிரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா திருப்பூர்ல ஒரு காவல்துறை உதவி ஆய்வாளரை வெட்டி படுகொலை செஞ்சிருக்கிறாங்க. ஸோ வெட்டி படுகொலை செஞ்சிருக்காங்கனாக்கா அப்ப நீங்க ஸ்டாலின் இதுக்கு முன்னாடி சொன்னது என்ன? உங்களோட ஸ்டாலின், நீங்க யாரோட ஸ்டாலின்றது இப்போ ஒரு கேள்வி இருக்குல்ல, யாரோட ஸ்டாலின்? கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனாக்கா பத்து லட்ச ரூபா கொடுக்குறீங்க. கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவங்க குடும்பத்துக்கு பத்து லட்சம். உங்களுக்காக உழைச்சிட்டு உட்காந்துருக்காங்க தெருவில். இவங்களுக்கு ஒரு ஒரு வேளை தண்ணி கொடுக்கல, உணவு கொடுக்கல, அந்த மக்களுடைய வலி என்ன, மொழி என்ன, எதுவுமே புரியாம புறவாசல்ல ஏதோ எங்கேயோ வந்துட்டு போற மாதிரி ரிப்பன் பில்டிங்க்கு வந்துட்டு போகக்கூடிய நபர்களா இருக்கிறீங்க. மேயர் பிரியா வந்து உங்களுக்கான வேண்டுகோள், நீங்க வந்து முதலமைச்சருக்காக வந்து கடுமையான உழைப்பு போட்டு கார்ல தொங்கிக்கிட்டுலாம் போறீங்க. ஆனா இந்த மக்களை ஒரு எட்டு வந்து என்னன்னு பார்த்து உங்களுக்கு என்ன பிரச்சனை, நான் முதல்ல பேசுறேன், ஏன் உங்களுக்கு சொல்ல முடியல? சேகர் பாபுக்கு ஏன் சொல்ல முடியல? மாசு அவர்கள் ஏன் வரமாட்டீங்க? நீங்க சுகாதாரத்துறையில இருக்கிறீங்க, இந்த இவர்கள் சுகாதார பணியாளர்கள், இவங்களுடைய நிலைமை என்னன்னு கொஞ்சமாவது யோசிச்சுங்களா. இவங்களுக்கு ஏதாவது மருத்துவ உதவி தேவை இருக்குதா? இவங்களுக்கு மாதவிடாய் காலத்துல தேவையான உபகரணங்கள் என்ன கொடுக்கணும்? இதை டிஸ்போஸ் பண்றதுக்கு என்ன வழி பண்ணணும்? மொபைல் டாய்லெட் ஏதாவது பண்றதுக்கான வழிவகை பண்ணணும். எதை பத்தியுமே கவலைப்படாம ஒரு அரசாங்கம் ஆறு நாளா எப்படி சார் இப்படி இருக்க முடியும்? அதான் கோட்டைக்கு பக்கத்துல நீங்க உட்காந்துருக்கிறோம் நம்ம இன்னைக்கு ரிப்பன் பில்டிங் வாசல்ல சென்ட்ரல்ல, இது மைய புள்ளியான இடமா இருக்கிறது. இன்றைக்கு உலக நாடுகள்ல இருந்து எத்தனையோ நபர்கள், வெளிநாட்டை சார்ந்த நபர்கள் இதை கடந்து போறாங்க. அவன் பாக்குறான். அவன் பார்க்கும்போது எதுக்காக போராடுறீங்கன்னு சொல்லி பல நபர்கள் கேட்கும் பொழுது, நாங்க துப்புரவு பணியாளர்கள் இந்த மாதிரி இவ்வளவு இக்கட்டான சூழல்ல வேலை செஞ்சோம், எங்களை ஒரே நாள்ல தூக்கி எறிஞ்சிட்டாங்க வெளியிலன்னு சொல்லும் பொழுது அவனுடைய பார்வை தமிழ்நாடு அரசின் மீது என்ன மாதிரியான பார்வையா இருக்கும் நீங்க புரிஞ்சுக்கணும். உலக நாடுகள் வந்து நம்மளை என்னவா பார்க்கும், பிற மாநிலங்கள் என்னவா பார்க்கும், உங்களுக்கு எதை பத்தியும் கவலை இல்லை. அந்த எலெக்ஷன் வந்துட்டா போதும், இந்த கடைசி நேரத்துல காசு கொடுக்கறது, மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு கரண்ட் பில்லை பத்து மடங்கு ஏற்றி வச்சிருக்கீங்க. வீட்டு வரி, சொத்து வரி, மின்சார வரி, போக்குவரத்து வரி, உணவு வரி எல்லாத்தையும் ஏற்றி வச்சிட்டீங்க. கடைசியா அவங்கள்ட்ட மிச்சம் இருக்கிறது உயிர் ஒண்ணுதான். அவங்க என்ன சொல்றாங்க, ஒண்ணு வேலையை கூட இல்லை உயிர் உனக்கு வேணும்னா அதையும் கொடுத்துட்டு போறேன்றாங்க. இப்போ இருக்கக்கூடிய மக்களுடைய உயிரை வாங்குறதுக்கு தான் ஒரு அரசாங்கம் இங்க இருக்குதா? தமிழ்நாடு அரசு பதவி ஏற்றதுல இருந்து இது வரைக்கும் போராடாத துறை எந்த துறை?
எந்த துறை இது வரைக்கும் போராடல. மாற்றுத்திறனாளிகள்ல இருந்து எல்லா துறையும் போராடுச்சுனாக்கா இதுல நீங்க என்ன சொல்றீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருநூறு தொகுதியை வெல்லுவோம், மறுபடியும் நீங்க தான் ஆட்சிக்கு வருவோம்னு சொல்லி சொல்லும் போது உங்களுக்கு சிரிப்பு வருது இல்லம்மா? வேதனையான சிரிப்பு. இந்த முகங்களை பாருங்க, சொல்லும் போது அவங்களே சிரிக்கக்கூடிய ஒரு நிலைமை தான் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மறுபடியும் ஸ்டாலின் வருவாராம், ஆட்சியில உட்காருவாராம், மறுபடியும் வாக்குறுதிகள் கொடுப்பாங்களாம். அப்ப தொடர்ச்சியா அந்த மக்களை பற்றி எந்த கவலையுமே இல்லைன்னும் பொழுது இதற்கான தீர்வு நீங்க அசால்ட்டா நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல காசு வாங்கிட்டு ஓட்டு போடக்கூடிய நிலைமை மாறிடுச்சு. அன்னைக்கு மாறுதல் பண்ணுவதற்கு வேற ஒரு அரசியல் கட்சி இல்ல. இந்த கட்சியை விட்டு அந்த கட்சி, அந்த கட்சியை விட்டு இந்த கட்சின்னு உங்களுக்குள்ள காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு அப்படி நிலைமை கிடையாது. இன்னைக்கு புதிதாக ஒரு நபர் வந்து களத்தில் நிற்கிறாரு, உங்களுடைய தூக்கத்தை கெடுத்திருக்காரு. அடுத்து மதுரை மாநாட்டில் இதை குறித்து பேசுவதற்கான எல்லா வழிவகையும் இருக்கு. மதுரை மாநாடு இருபத்தி ஒண்ணுல தளபதி விஜய் அவர்கள் இதை களம் இறங்கி இந்த மக்களை அங்க மேடை ஏற்றி பேசக்கூடிய சூழலை உருவாக்குறீங்க. அன்னைக்கு பரந்தூர் மக்களை அழைச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. அன்னைக்கு வந்து லாக்அப் டெத்ல மரணம் அடைஞ்சவர்கள், கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயத்துல வந்து மரணம் அடைஞ்ச நபர்கள், இந்த சமூகத்துல பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்ட ஒட்டுமொத்த சமூக மக்களையும் அன்றைக்கு மேடை ஏற்றி இந்த அரசாங்கத்திற்கு கேள்வி கேட்கக்கூடிய நேரம் காலம் நெருங்கிருச்சுன்னும் பொழுது தயவு செஞ்சு ஆட்சியாளர்கள் புரிஞ்சுக்கோங்க. உங்கள்கிட்ட நாங்க வந்து காசு கொடுங்க, பணம் கொடுங்க, நீங்க ஸ்டாலின் வந்து எல்லாத்துக்கும் அப்பான்னு சொல்லிட்டீங்க, உங்க சொத்துல பங்கு கொடுங்கன்னு யாருமே கேட்கல. எங்க அம்மா ஸ்டாலின் சொத்துல பங்கு எதுவும் கேக்குறீங்களாம்மா?
இல்ல சார், எங்களுக்கு வேலையை கொடுத்தா போதும் சார்.
அவங்க அவங்க உங்களை மாதிரி வந்து சொகுசான வாழ்க்கைக்கு ஆசைப்படல சார். யாரோ ஒரு காரு, அந்த கார்ல ஏறி பயணம் பண்ணக்கூடிய நபர்கள் இவர்கள் இல்லை. அவங்க நாங்க உழைக்கிறோம், உழைக்கிறதுக்கு ஏதோ ஊதியது கொடுங்க. பதினஞ்சு வருஷம் உழைச்சிருக்கிறோம் சார். தன்னோட இளமை காலத்தை முழுக்க துப்புரவு பணியில தொலைச்சிட்டு பல நோய்களுக்கு உள்ளாக்கி கர்ப்பப்பை முதற்கொண்டு எடுத்த அந்த பெண்களை, குறிப்பா வந்து எண்பது சதவீதம் வந்து கணவர்மார்கள் இல்லாத சிங்கிள் பேரண்ட்ஸா இருக்கக்கூடிய பல நபர்கள் இங்க இருக்கிறாங்க. ஆனா இவர்களை பற்றி எந்த கவலையுமே இல்லாத ஒரு அரசாங்கம் என்ன அரசாங்கமாக இருக்க முடியும்? நீங்க கொடுக்கக்கூடிய ஆயிரம் ரூபாயை தயவு செஞ்சு நீங்களே வச்சுக்கோங்க. அவங்க கேட்கறது அவங்களுக்கு வேலையை கொடுங்க. நாங்க உழைச்சு பொழைச்சுக்கிறோம். ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வரி ஏத்துறது ஒரு நல்ல அரசாங்கத்துடைய அழகு கிடையாது. உங்க மகன் ஆசைப்பட்டாருன்னா இருநூறு கோடி ரூபாய் செலவு பண்ணி கார் ரேஸ் நடத்துறீங்க. இருநூறு கோடி ரூபாய் செலவு பண்ணி கார் ரேஸ் நடத்த முடியுது உங்களுக்கு. அவங்க உழைக்கிறதுக்கு ஏற்ற சம்பளத்தை கேட்கறாங்க, அதை கொடுக்க முடியல, வேலையை விட்டு வெளியில போன்னு சொல்றீங்க. நாங்க சொல்றோம், இந்த நாட்டை ஒழுங்கா ஆட்சி செய்யறதுக்கு உங்களுக்கு முடியல, இங்கிருந்து வெளியில போங்கன்றோம். போவா சரிங்க?
நேற்று வந்து மேயர் பிரியா அவர்கள் வந்து செய்தியாளர்களை சந்திக்கும் போது அவங்க கேட்குறாங்க, என்ன இந்த மாதிரி போராட்டம் நடக்குது, உங்களுடைய என்ன அப்படின்னு கேட்கும்போது அதற்குண்டான பதில் அவங்க சொல்லல. அதிமுக ஆட்சியில வந்து தனியார் நிறுவனத்துக்கு பத்து ஜோன் ஆல்ரெடி கொடுத்துட்டாங்க, இப்ப வந்து நீங்க என்ன அரசியல் பண்றீங்களான்னு கேக்குறாங்க. அவங்க வந்து சொல்லலையே, வாக்குறுதி எண் நூத்தி ஐம்பத்தி மூணு பேர் அவங்க சொல்லலையே, கண்டிப்பா நாங்க வந்து நிரந்தரம் கொடுக்குறோம்னு சொல்லி அவங்க சொல்லலையே. இப்ப நீங்க தானே ஆட்சியில இருக்கீங்க, அதை சொல்லி தானே ஆட்சியில வந்தீங்க. இன்னைக்கு முதல்வரா எப்படி உட்கார்ந்துருக்கீங்க? உங்க ஓட்டெல்லாம் இல்லாம உட்கார்ந்துருக்க முடியுமா?
இல்ல, மேயர் பிரியாவுக்கு இன்னொரு கேள்வி, அதிமுக அது போல தவறை செஞ்சதுனாலதான் இவங்க யாருமே அதிமுக ஓட்டு போடல.
போடல சார். நாங்க எல்லாரும்
போடல தானம்மா? இவங்க யாருமே அதனாலதான் வந்து திமுக ஓட்டு போட்டோன்றாங்க.
நடக்கும் தான் வந்த உடனே நான் முத கையெழுத்து உங்களுக்கு போடுறேன்னு சொன்னதுனாலதான் இவராச்சும் நல்லது செய்வாருன்னு தான் இவரு போட்டோம்.
இன்னைக்கு அவங்க வந்து இப்போ அவங்கள குறை சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க.
நாங்க எல்லாருமே எங்க வேலை செய்யற அத்தனை பேரும் நாங்க இவருக்கு போட்டோம்.
அவங்களுக்கு பதில் இல்லை. பதில் இல்லாம இப்ப அவங்க சொல்லக்கூடியது என்னன்னா காரணம் அவங்க மேல ஒரு அவங்க மேல ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அவரு விதி பென்ஷன் வாங்குறவங்களுக்கு கிடையாது.
கிடையாது.
விதி பென்ஷன் இல்லாதவங்களுக்கு தான் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க.
சரி,
அந்த ஆயிரம் ரூபாயும் வேணாம், வேணாம், அந்த ஆயிரம் ரூபாயும் வேணாம், பஸ் ஃப்ரீயாவும் விட வேணாம்.
எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் நாங்க
பஸ் டீ ஒரு பத்து ரூபாய் போமா எங்களுக்கு இதான் இல்லையா? ஒரு ஒரு நாள் டீக்கு ஐம்பது ஐம்பது ரூபாய் டீ குடிச்சு குடிக்கிறோம் நாங்கள். பஸ் பிரச்சனை வேண்டாம், அந்த ஆயிரம் ரூபாய் பிரச்சனை எங்களுக்கு வேண்டாம். அன்னைக்கு மழை வந்தாக்க உள்ள அலோட் பண்ணல. எதுக்கு அலோட் பண்ணலன்னா இவங்க கலைஞ்சிடுவாங்க, இந்த போராட்டம் நின்றுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் நாங்கள் நிற்க மாட்டோம். செத்தாலும் இங்கே சாவுறோம் தவிர நாங்கள் போக மாட்டோம். எங்களுக்கு ஏதோ ஒரு முடிவு கடிச்சு தான் ஆகணும். அதான் நாங்கள் கேட்குறோம்.
உங்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் கிடைக்கல இது வரைக்கும்?
இல்ல சார், நாங்க இதெல்லாம் கிடை பதிவும் பண்ணல, எங்களுக்கு கிடைக்கவும் கிடைக்கல.
எங்களுக்கு இந்த ஆயிரம் ரூபாய் இப்ப போடுறாருன்னு இருக்காங்க, போடுறாங்க போடுறாங்களா என்னன்னு. ஆனா பேங்க்ல போனா ஆமா போடுறாங்கன்றாங்க. ஆனா இது வரைக்கும் நான் இன்னும் பார்க்கல. ஆனா அங்க போனா ஜீரோ பேலன்ஸ்ல இருக்குமா, உந்துல ஜீரோ பேலன்ஸ்ல இருக்குமான்னுறாங்க. எங்களால அது இது வரைக்கும் அந்த ஆயிரம் ரூபாய் முழுசா நாங்க எடுத்து நாங்க யூஸ் பண்ணதே கிடையாது. அது எப்படின்னு நாங்களாம் படிக்காதவங்க. அது பேங்க்ல அது எதுக்கு பிடிக்கிறாங்க, என்னத்துக்கு பிடிக்கிறாங்கன்னே தெரியல. ஏதோ பேங்க் புக் ஓப்பன் பண்ணுமா அப்படின்னாங்க. உங்களுக்கு சம்பளம்லாம் அதில் தான் வந்து விழும். நாங்கள் விழுவோம். நாங்கள் என்ன பண்ணுவோம், எங்கள் சம்பளத்தை மட்டும் நாங்கள் எடுத்துப்போம். அது எப்போ வருது என்ன ஏதெல்லாம் எங்களுக்கு ஃபோனில் படிக்கலாம் தெரியாது. படிக்க தெரிஞ்சால் தானே இதில் ஆயிரம் ரூபாய் வந்து நாங்கள் கொடுக்கணும் போகிறதுக்கு ஒன்றும் தெரியாது. நாங்கள் பாட்டுன்னு இருப்போம். அப்புறம் பார்த்தா நான் ஏதோ ஒன்று வரோம், யாருக்கிட்டனா உங்க படிச்சவங்ககிட்ட காட்டினா வந்துக்குதுமா, அவ்வளோதான் ஜீரோ பேலன்ஸில் இருக்குது, அவ்வளோதான் போயிடுச்சு.
இப்போ இந்த விளிம்பு நிலை மக்கள் சொல்றது என்னன்னா, எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் தேவை கிடையாது, ஆயிரம் ரூபாய் வேணாம், எங்களுக்கு வந்து தயவு செஞ்சு எங்களுடைய வேலையை கொடுங்க. அதானே
வேலை. நாங்க அண்ணன் கூட பிடிக்கணும், மறுபடியும் அண்ணன் கூட பிடிக்கணும் கையில. நாங்க வண்டி ஓட்டணும், நாங்க அண்ணன் கூட கையில பிடிச்சி எங்க வேலை வேணும்.
கணக்கு வருதுன்னா உங்களுக்கு கேன்சல் ஆகும்னு சொன்னாங்க. அதனால நம்ம சேலரி இவ்வளோ வருது, வருஷத்துக்கு எவ்வளோ கணக்கு வருதுன்னு பார்த்துக்கின்னு நாங்கள் எழுதி போடல. நாங்கள் இந்த வேலை செய்கிறவங்களாம் நாங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு எழுதி போடல.
அதாவதுமா, தமிழக வெற்றி கழகம் சார்பில் இப்ப அண்ணன் rawther ibrahim அவர் வந்து உங்களுக்காக இப்ப குரல் கொடுக்குறாருல்ல, இதை கூட அவங்க வந்து ஒரு விமர்சனம் வைப்பாங்க.
கேட்டா எங்களுக்கு உதவி
வழக்கே போடுறாங்கம்மா. போன வாட்டி அண்ணன்
யாருதான் எங்களுக்கு? ஏன்னா இவங்களா குடும்பத்துல இருக்கு தெரியுது.
எதிர்த்து பேசிய ஒரு குரலுக்காக அவர் மேல ஒரு வழக்கும் போட்டிருக்கிறாங்க. வழக்கு போட்டு அந்த வழக்கை இப்ப நான் தான் பாத்துக்கிட்டு இருக்கிறேன். அந்த அளவுக்கு அவர் இந்த சூழ்நிலையில கூட உங்களுக்காக வந்து தமிழக வெற்றி கழகம் சார்பில் இன்னைக்கு உங்ககிட்ட பேசுறதுக்கு வந்திருக்கிறார் அப்படின்னா, எங்களால எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுக்க முடியுமோ அப்பயாவது ஒரு மாற்றம் வருமா, அப்பயாவது இவங்க உங்களுக்கு ஏதாவது ஒரு முடிவை சொல்லுவாங்களான்றதுக்காக தான் இன்னைக்கு வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். சட்ட ரீதியாகவும் இதை வந்து நம்ம சட்ட ஆலோசகர்கள் எல்லாருமே உட்கார்ந்து இதை கலந்து ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். சட்ட ரீதியாகவும் இதற்கு உங்களுக்கு விரைவில் தீர்வு கிடைக்கிறதுக்கு நாங்க போராடுறோம். கண்டிப்பா
வேணும். எங்க குறைய உங்க யாருக்கிட்ட அழுத்தமா வச்சுக்காதீங்க. உங்க குறைய சொல்லு, எங்க குறைய உங்ககிட்ட சொல்றேன்.
எங்களை வேலை வச்சா போதும், வேற ஒண்ணும் கிடையாது.
நீங்க அரசியல் பண்ணல, எங்க குறைய உங்ககிட்ட
நாங்களாம் அன்றாட கூலி
இல்ல ஒரு
சொல்றோம்.
ஆளுங்க.
துணிஞ்சு வந்து பண்றாருலம்மா, இதுவே
எங்களுக்கு அதனால பாரம் கொஞ்சம் குறையுது.
நாங்க ரெகுலர் ஆட்டோ ஓட்டுறோம், எங்களுக்கு வீடு இல்ல.
வந்து இதுக்கு ஒரு அவனுங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, என்ன ஒரு வழக்கு போடலான்னு.
அவங்க கேட்டாங்கன்னா நாங்க ஏன் எல்லார்கிட்ட சொல்ல போறோம்?
கூட இல்லாம
நீங்க வந்து கேளுங்க. எங்களுக்கு பொம்பளைங்க மாசத்துல எங்களுக்கு என்ன நடக்கணும் உங்களுக்கு தெரியும். நாங்க அந்த பேடெல்லாம் வச்சு நாங்க இங்கெல்லாம் இருக்க முடியாது. எங்க போய் பாத்ரூம் போறது? துணி அடிக்கடிக்கு மாத்தணும், நாங்க செய்யணும். எங்க போவோம் நாங்கன்னா ஆம்பளைங்களா? எங்களுக்கெல்லாம் அதெல்லாம் மாசம் மாசம், அதுவும் இந்த வேலை செய்யறதுக்கு பாஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி கூட எங்களுக்கெல்லாம் வர்றது உண்டு எல்லா பொம்பளைங்களுக்கு. நாங்க இப்ப வந்தோம், இருபத்தஞ்சு பேர் வந்திருக்கோம். இருபத்தஞ்சு பேருக்கு ஒரே நாள்ல அந்த வெள்ளிக்கிழமை எல்லாருக்குமே ஆச்சு. அப்ப எங்களுக்கு எப்படி இருக்கும்? இன்னைக்கு நான் அஞ்சு நாளா எங்களுக்கு என்ன ஆகுதுன்னு எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நாங்க இதை வந்து நாங்க யாருக்கிட்டையும் காட்ட முடியாது. அந்த அம்மா வந்தாங்கன்னா, மேயர் வந்தாங்கன்னா, பிரியா வந்தாங்கன்னா கண்டிப்பா நான் காட்டுவேன். என் உடம்புல என்ன இருக்குன்னு கண்டிப்பா காட்டுவேன். அந்த மாதிரி இருக்கு. இந்த குறைய எங்ககிட்ட யாருக்கிட்ட போய் சொல்றதுன்னு தெரியாதான் நாங்க அப்படியே இருக்கோம். அதனாலதான் உங்ககிட்ட உங்ககிட்டயே போய் இந்த அரசியல் எடுத்துட்டு வந்து இழுத்து விட்டுறாங்க. முன்ன நாங்க யாருக்கிட்ட போய் குறை சொல்றோம்? நீங்க வந்து டைரக்டா கேளுங்க எங்களுக்கு எங்க குறைய. இதை தான் நாங்க கேக்குறோம்.
தொடர்ச்சி அந்த மாதிரியான பணிகள் செய்வதனால வந்து உடல் உபாதைகள் அதிகமாகி ப பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை மாதவிடாய் வருது.
ஆமா ஆமா ஆமா, எங்களுக்கு அப்படிதான் ஆகுது.
ஆமா சார், மாசத்துல ரெண்டு வாட்டி தான் தலைக்கு நாங்க ஊத்துற
ஓ,
ஏன்னா எங்களுக்கு முக்காவாசி பேருக்கு அப்படிதான் ஆகுது.
நிலைமையில இருக்கு. ஏன்னா நாற்பது வயசு மேல ஆச்சுன்னா நாற்பது வயசு மேலதான் இருக்காங்க.
ஏன்னா குனிஞ்சு குனிஞ்சு நாங்க வாரி போட்டு
முக்காவாசி பேருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குதுதான். ரெண்டு மாசத்துல தலை குத்துறது ரெண்டு வாட்டி நான் அடக்குற மாதிரி இருக்கு.
கண்டிப்பா இருக்கு.
நிறைய பேருக்கு நிறைய ப்ராப்ளம் இருக்கு. சில பேர் சொல்றதுக்கு ஓப்பனா சொல்றதுக்கு சொல்ல முடியல.
எங்க பிய வண்டியில அந்த பேடு இருந்துகிட்டே இருக்கும். அப்ப எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. எங்க வண்டியில இன்னுமா இருக்கும். இப்ப எடுத்து போட்டாங்களான்னு தெரியல. எங்க வண்டியில எல்லாம் வச்சுன்னு இருப்போம். வச்சுக்கின்னு தான் போய் வேலை செய்வோம். அது எந்த நேரத்துல வருதுன்னே தெரியாது. நாங்க அதெல்லாம் அதெல்லாம் இது பண்ண மாட்டோம். ஆக மொத்தத்துல நம்மளுக்கு உழைப்பு அவ்வளவுதான், வேலை செய்யணும். என்னைக்கு இருந்தாலும் நம்மளுக்கு நிரந்தர பணி இருக்கு. நம்ம பிள்ளைங்க நம்ம கஷ்டப்படுற மாதிரி நம்ம பிள்ளைங்க படாதுன்னு தான் நாங்க இவ்வளோத்தையும் சகிச்சுக்கின்னு செய்வோம். பியோ வண்டி ஓட்டுவோம். அது தே மத்தவங்களுக்கு தான் தெரியும் அது எப்படின்னு. எங்களுக்கு சொல்ல தெரியல. இருந்தாலும் வெக்கத்தை விட்டு தான் நான் இப்ப இதை சொன்னேன். அந்த மாதிரி இருந்தது. வயிறு வலி வரும் எங்களுக்கு.
தயவு செஞ்சு
வயிறு வலி வந்தா நாங்க என்ன பண்ணோம்? இந்த ரோட்ல எல்லாருமே எங்க ஆம்பளைங்களுக்கு கூட தெரியாது, எங்க கூட வேலை செய்யும். இப்ப அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கு நாங்க என்ன நிலைமையில இருக்கோன்ட்டு. அந்த அளவுக்கு எங்களுக்கு ஒரு மாதிரி அவங்க பேடு வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க, இந்தான்னு வச்சுக்கன்ட்டு. அந்த மாதிரி ஆயிப்போச்சு. இப்ப நம்ம வீட்டுல சப்போஸ் நம்ம வீட்டுக்காருக்கே தெரியாது நாங்க பண்ற என்ன வைக்கிறோம்னு. இப்ப வந்து எல்லாருக்குமே தெரிய போச்சு. எங்களை ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாங்க. இந்த வேலைக்கு வந்து ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாங்க.
தயவு செஞ்சு அரசாங்கம் புரிஞ்சுக்கணும். தயவு செஞ்சு இதுல அரசியல் பண்ணாதீங்க. ஏன்னா தன்னுடைய உடலை வந்து ஒரு மனிதனுக்கு மூலதனம்ன்றது பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக வேறு எதுவும் கிடையாது. அவனோட உடல் மட்டும்தான். அந்த உடல் மட்டும்தான் ஆரோக்கியமாக இருக்க வரைக்கும், சுவர் இருக்க வரைக்கும் தான் சித்திரம்னு சொல்லுவாங்க. இந்த வேலைக்கு வந்ததுனால தொடர்ச்சியாக மோசமான பல கழிவுகளுக்குள்ளேயே புழங்கி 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 சுகாதார இன்மையில வெயிட்டு தூக்கி தூக்கி மாதத்துல ரெண்டு முறை மாதவிடாய் பிரச்சனையை சந்திக்கிறோம்னு சொல்றாங்க. ஸோ மேயர் பிரியாவிலிருந்து கனிமொழியிலிருந்து கிட்டத்தட்ட திமுக இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கட்டும் அல்லது வந்து தமிழச்சி தங்கப்பாண்டியனை தாண்டி உலக மகளிர்கள் இருக்காங்க இல்லையா, பல சங்கங்கள் இருக்கு, மகளிர் இருக்கு. நீங்க எல்லாருமே வந்து இந்த மகளிருடைய பிரச்சனையை வந்து தயவு செஞ்சு செவி கூர்ந்து பார்க்கணுமே தவிர இதை அரசியலா தயவு செஞ்சு யாரும் பார்க்காதீங்க. ஒவ்வொருத்தருடைய வலி உங்களுக்கு புரியல. ரோட்ல உட்காந்துக்கிட்டு ஒரு ஆண் வந்து அவனுடைய இயற்கை உபாதைகளை கழிப்பதை எவ்வளவு சிரமம் இருக்கும் பொழுது பெண்கள் எல்லாரும் வந்து மாதவிடாய் காலத்திலையும் இங்க உட்காந்து போராடுறது, உங்கள்கிட்ட சொத்து கொடுங்க, உங்க உங்க வீட்டுல இருந்து எங்களுக்கு பங்கு கொடுங்க, எங்களுக்கு வந்து நிலத்துக்கு பட்டா கொடுங்க, அதெல்லாம் கேட்கல. எங்களுக்கு நாங்க செஞ்சுக்கிட்டு இருந்த வேலையவே எங்களுக்கு கொடுங்க, நீங்க வேற எதுவுமே தர வேண்டாம், ஆயிரம் ரூபாய் வேண்டாம், ஃப்ரீ பஸ் வேண்டாம், நாங்க உழைச்சிக்கிறோம், நாங்க பொழைச்சிக்கிறோம், எங்க குடும்பம் அடுத்த நிலைமைக்கு போறதுக்கு ஏதோ எங்களால முடிஞ்ச விஷயத்த செஞ்சுக்கிறோன்றாங்க. ஸோ அரசாங்கம் இதுல தயவு செஞ்சு அரசியல் செய்ய வேண்டாம். நீங்க வேற வேற துறை நபர்களுக்கு பல கான்ட்ராக்ட் விடுறீங்க, பல விஷயங்கள் செய்றீங்க. இந்த நபர்கள் சேர்ந்து வேலை செஞ்சா இன்னும் கொஞ்சம் வேலை பளு வந்து குறையும் எல்லா மக்களுக்குன்றதுனால இவங்களுக்கான வேலையை திரும்ப நீங்க கொடுக்கணும். அவங்களுக்கான ஊதியத்தை இந்த இத்தனை நாள் போராடினாங்கல்ல, அதற்கும் சேர்த்து ஊதியத்தை நீங்க கொடுக்கணும். ஆறு நாள் வந்து உட்காந்துருக்காங்கன்னா சம்பளத்தை விட்டுட்டு உட்காந்துருக்காங்க, அந்த ஊதியத்தையும் சேர்த்து போட்டு கொடுத்து அந்த மக்களை சந்தோஷப்படுத்தி தயவு செஞ்சு இந்த ஆட்சியில் மீண்டும் ஒரு ஆறு மாசம் தான் இருக்கு. இந்த ஆறு மாசத்துக்குள்ள இருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை பயன்படுத்திட்டு அவங்களுடைய வயித்தெரிச்சலையும் அவங்களுடைய சாபத்தையும் பெற்றுக்கொள்ளாமல் அவங்களுடைய தேவை என்ன, அவங்க உழைப்பு, அந்த உழைப்புன்றக்கான அதுக்கான ஊதியத்தை கொடுக்கறதுன்னு அரசாங்கத்திடம் முதலமைச்சரிடம் ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம். நன்றி.
நாங்கள் ஆறு நாளாக இங்கே உக்காந்துக்கிறோம். ரிபில் மெண்டி மாளிகை கீழே ரோட்டில் பிளாட்பாரத்தில் உக்காந்துக்கிறோம். எங்களை ஒன்றாந்தேதியிலேருந்து வேலைக்கு எடுக்கலை. நாங்கள் வந்து பதினேழு வருஷமாக வேலை இங்கே செய்கிறோம். பதினேழு வருஷத்தில் சேர்ந்ததில் வெளியே போகணும் ஒன்றாந்தேதி சொல்லிட்டாங்க. எங்களுக்கு எங்கே போகிறதுன்னு தெரியாமல் இங்கே வந்து உக்காந்துட்டோம். இங்கன்னா ஒரு நியாயம் கிடைக்கும், அந்த முதலமைச்சர் காது கேட்கும்ன்றதுக்கோசரம் இங்கே வந்து உக்காந்துக்கிறோம். ஆனால் இன்னும் ஆறு நாளாக எங்கே கிடக்குற நாயின்னு கூட எங்களை மதிக்காமல் உட்கார வச்சுருக்கிறாங்க. நாங்கள் என்ன பண்ணுறது ஏது பதில் எல்லாம் ஒன்றோட ஒன்று சண்டை போட்டுங்க. எனக்கு சோறு தண்ணி புள்ள குட்டி எல்லாம் விட்டுட்டு நடுத்தெருவில் உக்காந்துக்கிறோம். எங்களுக்கு ஒரு நல்லது பண்ணால் நாங்கள் போவோம். எங்களை சொன்ன அவர் சொன்ன வாக்குறுதியை மட்டும் எங்களை நிறைவேற்ற சொல்லுப்பா. நிரந்தர பணி சொன்னார், அந்த நிரந்தர பணியை மட்டும் போட சொல்லு, வேறு எதுவும் நாங்கள் கேட்கல. நாங்கள் சம்பளம் கேட்குற நாங்கள் கஷ்டப்பட்டது, நாங்கள் பதினேழு வருஷம் கஷ்டப்பட்டதை மட்டும் தான் கேட்குறோம், மற்றது எதுவுமே கேட்கல. எங்களுக்கு தொடப்பத்தை கொடுத்தீங்களா, ஆனால் அது என்ன நிரந்தரமாக கொடுங்க. தனியார்கிட்ட ஒப்படைக்காதீங்க, ராம்கிட்ட ஒப்படைக்காதீங்க. எங்களுக்கெல்லாம் அவ்வளோ திருப்பி அவங்கக்கிட்ட இப்போ செய்கிற சாமர்த்தியம் எங்களுக்கு கிடையாது. நாங்கள் செய்ய மாட்டோம் அவங்கக்கிட்ட. எங்களுக்கு வயசாகி போச்சு, இதுக்கு மேலே வந்து செய்ய முடியாது. அந்த கான்ட்ராக்டுன்றது எங்களுக்கு எல்லாமே தெரியும். எங்களை இதுலேயே பணி நிரந்தரம் பண்ண சொல்லுவோம். எங்கள் கோரிக்கை ஒரே ஒரு கோரிக்கை இதுதான். இது ஒரு மாதம் ஆனால் கூட இது நீடிக்கும். அப்படியே தான் நாங்கள் உட்காந்து இருப்போம். அவர் காதுக்கு கொஞ்சம் படுற மாரி கொஞ்சம் செய்யுங்கப்பா. இது இது வரைக்கும் நீங்கள் கேட்டுன்னு போகிறீங்க, எதுலேயும் வந்ததா எங்களுக்கு நியூஸே வரல இது வரைக்கும். நாங்கள் மட்டும் தான் பேசுகிறோம், எங்கள் செல்லுங்களுக்கு மட்டும்தான் வருது, வேறு எதுலேயுமே வரல. என் பிள்ளைங்க கேட்டால் ஒன்று கூட வரல, நீ ரோட்டில் உக்காந்துக்கிற, நீ ஒன்று கூட வரல, நீ ரோட்டில் உக்காந்து ஏன்னு சொல்கிறாங்க.
அப்ப கான்ட்ராக்ட் போகும்போது எங்களை வேலை விட்டு எடுக்கல. இந்த கான்ட்ராக்ட் போகும்போது வேலை விட்டு எடுத்துக்கிறாங்க. அதனால பத்து கான்ட்ராக்ட் போச்சு தான் பேசுறேன். அப்பெல்லாம் எங்களை கான்ட்ராக்ட் விட்டு எடுக்கல. அப்பா ஏமா வேலையை விட்டு போமா வெளியேன்னு சொல்ல, இந்த கான்ட்ராக்ட் போவதான் எங்களை வேலையை விட்டு வெளியே போனாங்க. அதனால நாங்க வேலையை விட்டு வெளியே வந்து இங்க நிக்கிறோம். வெயில்ல புள்ளையும் பொண்ணு எல்லாத்தையும் விட்டுட்டு நாங்க வந்து நிக்கிறோம் இங்க. அதுக்கு எங்களுக்கு ஒரு தீர்மானம் சொல்லுங்க. நாங்க வெளியே விட்டு போறோம். எங்களுக்கு சொன்னாதான் நாங்க போவோம். அதான் சாகுற வரைக்கும் எங்கதான் இருப்போம். உண்ணாவிரதம் விட்டு போக மாட்டோம். அது வரைக்கும் இங்கதான் இருப்போம். இந்த உண்ணாவிரத்துல இங்கே இருப்போம். அவங்க வெளியே ஓடுனாலும் ஓட மாட்டோம். அது வரை நாங்க சண்டை சச்சரவு இல்லாம இங்கதான் இருப்போம். என்ன எதுவுமே இல்லாம இங்க இருப்போம். நாங்க உட்காந்து தான் இருப்போம். ஆனா வீட்டுக்கு எங்கேயும் போக மாட்டோம். நாங்க இங்கே இருந்து நாங்க இது பண்ணுவோம். உங்களால முடிஞ்சுதான் நீங்க பாத்துங்க. நீங்க என்ன பண்றீங்களோ பாத்துங்க. எங்களால முடிஞ்சுதான் நாங்க பாத்துக்கிறோம். அவ்வளவுதான்.
உழைப்பார் உரிமைக்கு மிக மிக நன்றி. அவங்க தான் இப்போ வந்து எங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அவங்க இல்லைன்னா இப்போ நாங்கள் குப்பையோட குப்பையாக தான் இருப்போம். அவங்க தான் எங்களுடைய ஆட்சியெல்லாம் வந்து எங்களுடைய உழைப்பை எல்லாத்தையும் பார்த்துக்கின்னு இருக்கிறாங்க. இப்போ வந்து இவர் வந்து மாற்றத்துக்கு என்ன காரணம்? நாங்கள் வேலை செய்யலையா? நாங்கள் குப்பை எடுக்கலையா? நாங்கள் கொரோனாலேருந்து அம்மா ஆட்சியிலேருந்து நாங்கள் பாடுபட்டுருக்கிறோம். அம்மா செஞ்சு தான் சொன்னாங்க சொன்னாங்க. அதுக்குள்ளே அவங்க அம்மா தவறி போயிட்டாங்க. நம்ம என்ன பண்ண முடியும்? மனுஷனுடைய சூழ்நிலை சரியில்லை. சரி வர ஐயா இது பண்ணாரு, அவரை பண்ணலை. சரி இவராரு வந்தார், இவரும் பண்ணார், இவரும் பண்ணல. அவருக்கு தெரிஞ்சதோ தெரியலையோ எனக்கு தெரியல. யாருக்கும் போச்சோ இன்ஃபர்மேஷன் போச்சோ தெரியல. எல்லாம் வராங்க, பார்க்குறாங்க. என்னம்மா சாப்பிட்டீங்களா, கொண்டீங்களா? சாப்பாடு எங்களுக்கு முக்கியம். மூணாயிரத்தி இரநூறுபா வந்து கையில் வாங்கின்னு இருந்தோம். அதுக்கப்புறமா ஐஓபி பேங்க் பேட்ச் எல்லாம் பேங்க்கில் போட்டிருந்தாங்க. ஒரு அட்டனன்ஸில் ஒரு சம்பளம் பில்லு இல்லை, ஒன்றுமே இல்லை. இத்தனை வருஷமாக பதினாறு வருஷமாக அப்படி செஞ்சு இருக்கும்போது தான் இப்போ வந்து உங்களுக்கு சம்பளம் பில்லு வருது. இஎஸ்சி பிஎஃப் நீ அப்போ பிடிக்குதானே எங்களுக்கு? அப்போ பிடிச்சிருந்தா எங்களுக்கு வந்து ஒரு பத்து லட்சம் கட்டிருக்கோம். என் பொண்ணுங்களுக்கு என் பசங்களுக்கு கல்யாணம் பண்ணியிருப்பேன், ஒரு வீடு வாசல் வாங்கி போட்டிருப்போமே. இப்போ எதுவுமே இல்லாமல் வெறும் கையோட நீங்கள் ராம்கியில் போய் செய்யுங்க.